வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Jayaseelan. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 70 சென்ட்டுங்க. 70 சென்ட்டு புஞ்சை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா உத்திரமேரூர் டு மதுராந்தகம் போகிற ரோட்டில் வேடந்தாங்கலுக்கு முன்னாடி என்ஹெச்சுலேருந்து ஒரு 4 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 70 சென்ட்டு புஞ்சை நிலந்தாங்க. 200 அடி தார் ரோடு முகப்பில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இது வந்து கமர்ஷியல் பர்பஸுக்கு யூஸ் பண்ணலாம். ஒரு சத்திரம், மினி சத்திரம் கட்டலாம். அப்படி இல்லைனாக்கா ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸு கட்டலாம். இது கட்டுறதுக்கு ஏற்ற அருமையான இடங்க. ஏன்னா 200 அடிக்கு மேலே இதனுடைய தார் சாலை முகப்பில் இருக்குது. ஒரு பெட்ரோல் பங்க்கு கூட போடலாங்க. அந்த அளவுக்கு இது ரோட் டச்சில் இருக்குது. இடம் நல்லா ஸ்கொயராக இருக்குது. ஒரு சென்ட்டு வந்து 2 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 2,25,000 ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து நெகோசியபிள் உண்டுங்க, பேசிக்கலாம். உங்களுக்கு இந்த இடம் தேவைப்பட்டதுனாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இடத்த காட்டுறோம். பிடிச்சிருந்தா நேரடியாக ஓனர்கிட்ட உக்காந்து விலை பற்றிய விவரங்களை பேசிக்கலாம். கண்டிப்பாக விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. அருமையான ஃபஸ்ட் கிளாஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.